நம்ம விஜய், நிவின், குமரன் உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. ரீசெண்டாக இவங்க மூணு பேருமே அவ்வளோ ஒரு ஒத்துமையாக இருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா குமரன் வந்து இவங்களை விட்டு பிரிஞ்சு போகிறது நமக்கே வந்து ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா இவங்க மூணு பேர் பா அந்த பாண்டிங்கே அது ஒரு மாதிரி ரொம்பவே அழகாக தான் இருக்கும். இன்றைக்கான எபிசோடு ரொம்பவே எமோஷ்னலாக தாங்க இருந்தது. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குமரன் வந்து வீட்டில் எல்லாருக்கிட்டேயுமே வந்து விஷயத்த வந்து சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி ஒர்க்கு விஷயமா நான் வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. ஸ்டார்டிங்கே வந்து நான் மலேசியா போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் வந்து சொல்லலை. ஒர்க் விஷயமா தான் நான் போகிறேன் அப்படின்னு மட்டும் சொல்லவும் இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு இதெல்லாம் எதுக்கு எங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கிற, வேலை விஷயமா போகிறேன்னா சீக்கிரம் போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் தான் ரொம்பவே விவரமாக குமரன் வந்து இந்த மாதிரி ஒர்க் விஷயமா நான் மலேசியா போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஷாக் கொடுக்குறாங்க. இதை கேட்டு கங்காவுக்கு பயங்கர கோவம் தான் வருது. இங்கே எல்லாருமே ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்கே நம்ம விஜய் காவேரிக்கு கூட இந்த விஷயத்த வந்து குமரன் வந்து சொல்லாதனால அவங்களுக்குமே ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது. இங்கே நம்ம குமரன் இருந்துக்கிட்டு எடுத்து சொல்கிறாங்க, இப்போது நம்ம இருக்கிற நிலைமைக்கு நான் மலேசியா போனால் கண்டிப்பாக வந்து ரொம்பவே உதவியாக இருக்கும் பண விஷயத்தில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சாரதாம்மா கூட யோசிக்கிறாங்க, இது சரியாக வருமாப்பா, நீ கண்டிப்பாக போய் ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரன் வந்து ரொம்பவே எடுத்து சொல்கிறாரு. இங்கே நம்ம கங்கா இருந்துக்கிட்டு நீங்கள் எங்ககிட்ட போகவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற மாதிரி இல்லை, நீங்கள் ஆல்ரெடி வந்து முடிவு பண்ண மாதிரி இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம் நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரன் வந்து சொல்லிடுறாங்க. இங்கே கங்கா வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. காவேரியுமே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே நம்ம குமரன் இருந்துக்கிட்டு வெறும் மூணே மாதம்தான், நான் போயிட்டு நல்லபடியாக வேலையை முடிச்சுட்டு நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்ன தான் நம்ம குமரன் சொன்னாலுமே இங்கே கங்கா மனசு அதை கொஞ்சம் கூட ஏற்றுக்கவே மாட்டுது. க குமரன் மேலே ரொம்பவே கோவத்தில் தான் இருக்கிறாங்க. அடுத்து நம்ம குமரன் வந்து நம்ம நிவினுக்கு கால் பண்ணி வர சொல்கிறாங்க. இதை பற்றி நம்ம நிவின் கிட்டேயுமே வந்து பேசுகிறாங்க. நிவின் வந்து குமரனை வந்து அதெல்லாம் வேணாண்ணா, நீ இங்கேயே இரு, இங்கேருந்தே நீ பாரு, எப்படின்னா உங்களை விட்டு நாங்கள் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே வந்து குமரனை வந்து போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பேசுகிறாரு. அவர்கிட்டயுமே வந்து நம்ம குமரன் வந்து நிறையா விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க. இல்லை நிவின், இங்கே இருந்தால் சரிப்படாது, கங்கா இப்போதைக்கு நார்மலாக இருக்கிறா, மறுபடியுமே அவள் வந்து என்னை அசிங்கப்படுத்துகிற மாதிரி என்ன வேணாலும் பண்ணலாம், பணம் தான், பணம் நான் சம்பாதிக்கணும், குழந்த வேற வரப்போகுது, என் குழந்தைய பார்க்கணும், பணம் வேணும், கங்கா நினச்ச மாதிரி வாழ்க்கையை அமைச்சிட அமைச்சு தரணும், அவள் அவ்வளோலாம் சந்தோஷமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம குமரனுடைய நிலைமையை வந்து நம்ம விஜய் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. விஜய் வந்து நம்ம குமரனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. நீ உனக்கு பிடிச்சத பண்ணுனா கண்டிப்பாக நீ எடுத்த முடிவு ரொம்பவே சரியாக தான் இருக்கும்.
ஏன்னா நான் வந்து என்னோடய ஒப்பீனியனை வந்து சொல்கிறேன், நீ சொல்கிறது எல்லாமும் கரெக்டாக தான் எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம விஜய் அண்டு குமரனுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எமோஷ்னலாக பேசுகிறாங்க. அப்புறம் ரெண்டு பேருமே ஹக் பண்ணிக்கிறாங்க. ஒரு பக்கம் நிவின் ஒரு பக்கம் நின்றுட்டு இருக்கு. குமரன் நிவினை வந்து வர சொல்கிறாங்க. மூணு பேருமே சேர்ந்து ஹக் பண்ணிட்டு ரொம்பவே வந்து ஒரு மாதிரி எமோஷ்னலாக தான் இருக்குது. உங்கள் எல்லாருமே நானும் ரொம்பவே முஸ் மிஸ் பண்ணுவேன். உங்களை மாதிரி எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கிடைக்கல. ஃப்ரெண்ட்ஷிப்பை விட எனக்கு நீங்கள் வந்து என்னோடய தம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரன் வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் நிவின்மே பார்த்தீங்கன்னா குமரன் கிட்ட வந்து இந்த மாதிரி கண்டிப்பாக நீ வந்து பெரிய ஆளாக வந்துருவனா, எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, நீ வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய லெவலுக்கு போகணும், அதை தான் நாங்களும் ஆசைப்பட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பார்த்தீங்கன்னா நம்ம குமரன் வந்து குமரனை என்கரேஜ் பண்ணுற மாதிரியே பேசுகிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கங்கா வந்து ரூமில் ரொம்பவே அழுதுட்டு நம்ம காவேரி கங்கா கிட்ட போயிட்டு வந்து பேசுகிறாங்க, ஆறுதல் சொல்கிறாங்க. அக்கா கவலைப்படாத, சீக்கிரமே மாமா வந்து வந்துடுவார், உனக்காக தானே மாமா போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நான் ஒன்றும் அவரை போக சொல்லலையே காவேரி, நான் வந்து என்ன ஃபஸ்ட்டு வந்து அவர்கிட்ட கொஞ்சம் ஓவராக தான் நடந்துக்கிட்டேன். இப்போ நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன் இதுதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு அவரை நான் ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன். இனி நான் அவர்கிட்ட அப்படிலாம் நடந்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு முடிவில் இருக்கிறேன். இந்த மாதிரி டைமில் அவர் என்னை மறுபடியுமே இப்படி தனியாக விட்டுட்டு போகிறது சரியாக வருமா சொல்லு, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி டைமில் ஹஸ்பண்ட் த பக்கத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு தானே எல்லா பொண்ணுங்களும் ஆசைப்படுவாங்க, அதே தானே நானும் ஆசைப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா ரொம்பவே கண்கலங்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே காவேரி இருந்துக்கிட்டு, அக்கா உன்னோட நிலமை எனக்கு நல்லாவே புரியுது, கவலைப்படாதக்கா, மாமா வந்து ரொம்பவே உறுதியாக இருக்கிறாரு, என்ன சொன்னாலும் அவர் கேட்குற ஒரு மைண்ட் செட்டில் இல்லை, ஏன்னா குழந்தை வேற வரப்போகுது, செலவு இருக்குது, இந்த ஆர்டர் வந்து அவர் செஞ்சு முடித்தா அது ரொம்பவே வந்து நல்லதுன்னு சொல்லிட்டு நினை நீ அழாமல் இருக்க மாமாவை சந்தோஷமாக வழி அனுப்பி விடு, அப்போ தானே அவரும் நிம்மதியாக அவங்க அங்கே போவ போயிட்டு வேலை பார்க்க முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம கங்கா காவேரியை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரி அவங்களுடைய ரூமுக்கு போயிடறாங்க. விஜயுமே வந்து வராங்க. விஜய்கிட்ட நம்ம காவேரி ரொம்பவே அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஏங்க மாமா திடீர்னு இப்படி ஒரு முடிவெடுத்தார், பாவங்க அக்கா அவ்வளோ ஃபீல் பண்ணுது, அழுகுறா, என்னால் பார்க்கவே முடியல அக்கா அழுகிறத, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரியை நம்ம விஜய் வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. அண்ணன் போகட்டும் காவேரி, அவர் போனாதான் அவர் வாழ்க்கையில் ஒரு நல்ல லெவலுக்கு வருவார். முன்னாடி எனக்கு கூட அவர் இந்த டைமில் போகிறது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சேன், ஆனால் அவர் சொல்கிற ரீசன் வந்து கரெக்டாக இருந்தது, அவர் போயிட்டு வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ண தான் செய்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம சாரதாம்மா கங்காவை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. கங்கா, இந்த மாதிரி டைமில் நீ வந்து இப்படி கண்கலங்கி உட்காரக்கூடாது, ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். அப்போது அந்த தம்பிக்கிட்ட கோவப்பட்ட மாதிரியே இந்த விஷயத்துலையும் அந்த தம்பிக்கிட்ட முகத்தை காட்டாத, பாவம் எல்லாம் உனக்காக தானே இவ்வளோ தூரம் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாம்மா வந்து சொல்கிறாங்க. இங்கே கங்கா வந்து ஒரு மாதிரி சோகமாக அமைதியாகவே இருக்கிறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு எனக்கு கூட குமரன் போகிறது ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது சொல்லு, என்ன பண்ணுறது, போய் வரட்டும், ஒரு மூணு மாதம் தானே, குழந்தை பிறக்கிறதுக்குள்ளேயும் சீக்கிரமே வந்துடுவான் குமரன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்காவை தான் எல்லாரும் சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. குமரன் கடையில் இருக்கிறாரு. அப்போது குமரனுக்கு தெரிஞ்சவர் அந்த ஆர்டர் கொடுத்தவர் வந்து குமரன் கிட்ட வந்து பேசுகிறாரு. என்னப்பா நான் சொல்கிறத யோசிச்சியா, உனக்கு ஓகே தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆ எனக்கு ஓகே தான், இன்றைக்கே போகிற மாதிரி இருக்கும், இந்தாப்பா உன்னோட விசா எல்லாம் ரெடி ஆயிடுச்சு இந்தாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இங்கே அவர் பேசிட்டு இந்த மாதிரி கண்டிப்பாக நீ அங்கே போனால் கண்டிப்பாக வந்து நீ ஒரு நல்ல நிலைமைக்கு வருவ அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே நம்ம குமரன் வந்து விஷயத்த வந்து வீட்டில் கால் பண்ணி வந்து சொல்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் நான் வந்து கிளம்புற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா ரொம்பவே அழ ஆரம்பிச்சுறாங்க. அப்புறம் தன்னுடைய வேலை எல்லாத்தையுமே கடையில் முடிச்சுட்டு நம்ம குமரன் வந்து வீட்டுக்கு வராங்க. இங்கே நம்ம குமரனை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிவினும் விஜயும் மட்டும்தான் ஏர்போர்ட்டில் போய் குமரனை வழி அனுப்பிச்சிட்டு வரலான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது நம்ம காவேரி இருந்துக்கிட்டு மாமா நாங்களும் வரோம் ஏர்போர்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம கங்கா வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய ரூமை விட்டு வெளியே வராமல் அப்படியே பார்த்திங்கன்னா ரூம்குள்ளேயே உட்காந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே வீட்டுக்கு வந்ததுமே நம்ம குமரன் வந்து கங்கா கிட்ட தான் போயிட்டு பேசுகிறாங்க. ஆனால் கங்கா வந்து எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. கங்கா கையை பிடிச்சி நம்ம குமரன் வந்து சமாதானப்படுத்துகிறாரு. கங்கா புரிஞ்சுக்கோ கங்கா, மூணு மாதம்தான் சரியா, போகிறதே தெரியாது, நீ இங்கே நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடு, அது அதை மட்டும் பண்ணு, மற்றபடி நீ எதை பற்றியும் யோசிக்கக்கூடாது. இந்த மாதிரி டைமில் நீ ஹாப்பியாக இருக்கணும், அப்போ தானே வயிற்றுக்குள்ளே இருக்கிற நம்ம செல்லக்குட்டி ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். இது எல்லாம் யாருக்காக நான் பண்ணுறேன் சொல்லு, நம்மளுக்காக தானே பண்ணுறேன், முக்கியமாக உனக்கும் நம்ம குழந்தைக்காகவும் பண்ணுறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்க இப்போ எனக்கு பணம் கூட பெருசு இல்லைங்க, நீங்கள் என் பக்கத்தில் இருக்கணுங்க, அதாங்க நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரனை கட்டி பிடிச்சி நம்ம கங்கா வந்து ஃபீல் பண்ணுறாங்க. எனக்கு புரியுது கங்கா, ஆனால் வந்து நீ யோசிச்சு பாரு, இங்கே நான் எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும் என்ன என்னால் வந்து சீக்கிரம் முன்னேற முடியாது. இதுவே நான் இங்கே போயிட்டு இந்த ஆர்டரை முடிச்சுட்டு வந்தேன்னா கண்டிப்பாக நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு நம்ம வாழ்க்கை மாறலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. கங்காவை எப்படியோ பேசி நம்ம குமரன் வந்து சமாதானப்படுத்துறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜய் காவேரி பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம தாத்தா பாட்டியை பார்க்குறதுக்காக தான் வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. காவேரியோட வளைகாப்புக்கு கூட தாத்தா பாட்டி வந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா தாத்தாவுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயம் தெரிஞ்சு நம்ம விஜயும் காவேரியும் அவங்கள பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நம்ம விஜய் வரலேன்னு சொல்லியிருப்பாரு. விஜயை வந்து கம்பல் பண்ணி தான் நம்ம காவேரி வந்து கூப்பிட்டு வந்திருப்பாங்க. அவங்க வந்ததுமே இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு கா கோவம் தான் படுறாங்க. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டியை வந்து விஜய் வந்து சமாதானப்படுத்திடுறாரு. இங்கே தாத்தா கிட்டேயுமே வந்து தாத்தா உடம்ப பார்த்துக்கோங்க, கண்டதையே நினச்சி நீங்கள் வந்து சாப்பிடாம செய்யாமல் இருக்காதீங்க, நான் எப்போதுமே உங்களை நினச்சிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சும்மா நீ வந்து பேச்சுக்காகலாம் சொல்லாத, எங்கள் மேலே உனக்கு கொஞ்சம் கூட பாசம் இல்லை, உனக்கு இந்த காவேரி மேலே தான் பாசம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இருந்துக்கிட்டு எப்போதும் போல் ஒரு மாதிரி பேசுகிறாங்க. நம்ம விஜய் அதை கொஞ்சம் கூட கண்டுக்கிறதில்ல. ஆனால் நம்ம காவேரி தான் கொஞ்சம் ஃபீல் பண்ணுறாங்க, பாட்டி இப்படிலாம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே நம்ம தாத்தா கிட்ட காவேரியுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆறுதலாக பேசுகிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே குமரன் வந்து மலேசியா போகிற விஷயத்த வந்து தாத்தா வந்து சொல்கிறாங்க. ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. குமரன் அண்ணா எனக்கு வந்து கூட பிறந்த அண்ணா மாதிரி தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். அவர் பக்கத்தில் இருக்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது தாத்தா. ஏன்னா எனக்கு கூட பிறந்தவங்க அண்ணன்னு சொல்லிட்டு யாருமே இல்லைல்ல, அதனால குமரனை என் சொந்த அண்ணன் நான் தான் நினச்சேன். திடீர்னு அவர் வந்து இப்போ மலேசியா போகிறாரு, வர்றதுக்கு எப்படி மூணு நாலு மாதம் ஆகும், அது வரைக்கும் நான் எப்படி அவரை விட்டுட்டு இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை. பாவம் அவர் வந்து வாழ்க்கையில் ரொம்பவே கஷ்டப்படுத்தி பட்டுட்டா பட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா கிட்ட வந்து நம்ம விஜய் வந்து கொஞ்சம் தனியாக சில விஷயங்களை ஷேர் பண்ணுறாரு. தாத்தாவுமே அதை கேட்டு கொஞ்சம் ஃபீல் பண்ணுறாரு. சரி விடுப்பா, வேலை முடிஞ்சதுமே குமரன் வந்துட போகிறார், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய்க்கு ஆறுதல் சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம விஜயும் காவேரியும் இங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு நம்ம தாத்தா கிட்ட வந்து கேட்குறாங்க, அப்படி என்ன விஜய் வந்து உங்களை தனியாக கூப்பிட்டு போய் சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு விஷயத்த தாத்தா வந்து சொல்கிறாரு. அந்த அப்போ பார்த்தீங்கன்னா அந்த டைமில் அன்பு அங்கே இருக்கிறாரு. அன்பு இந்த விஷயத்த கேட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பசுபதி காதுக்கு போயிடுது. பசுபதி பார்த்தீங்கன்னா அந்த காவேரி குடும்பத்தை சந்தோஷமாகவே இருக்க விடக்கூடாது, இப்போ இந்த குமரன் மலேசியா வேற போகிறானா, பார்த்துக்கலாம், எதனாலும் ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு பக்கம் பிளான் போட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம குமரனை வழி அனுப்புறதுக்காக வந்து கிளம்பிட்டு இருக்கிறாங்க. இங்கே குமரன் நம்ம கங்கா மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சேடாகவே இருக்கிறாங்க. குமரன் அதை நோட் பண்ணிவிட்டு அவருமே மனசில் வந்து ஃபீல் பண்ணுறாரு. எல்லாம் உனக்காக தான் கங்கா, உன்னை வந்து நல்லா பார்த்துக்கணும், இப்போ நீ சந்தோஷமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தெரியும், ஏன்னா நீ அன்னைக்கு பேசின வார்த்தையை நான் எப்போதுமே வாழ்நாள் முழுவதும் நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம நிவின்மே வந்து கிளம்பி வந்துடுறாரு. கூடவே நம்ம யமுனாவுமே வராங்க. யமுனா வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கங்காவுக்கு வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. க கங்கா வந்து யமுனா கிட்ட அழுகுறாங்க, பாருடி உன் மாமா எவ்வளோ பெரிய முடிவெடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே யமுனா இருந்துக்கிட்டு கங்காவை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. சரிக்கா, மாமா தான் முடிவெடுத்துட்டார்ல, நீ வந்து தடையாக நிற்காத, அவர் போயிட்டு நல்லபடியாக வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே கிளம்பி கிளம்பிடுறாங்க. இங்கே ஏர்போர்ட்டுக்கு போகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் எல்லாருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம கும் கங்கா முகத்தில் கூட கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லை. எவ்வளவோ நம்ம குமரன் வந்து சமாதானப்படுத்தினாலுமே கங்கா வந்து இந்த கன்சீவாக இருக்கிற டைம்னால ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா செக்கிங் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் வந்து உள்ளக்க போயிடுறாரு. நம்ம கங்கா ரொம்பவே அழ ஆரம்பிச்சுறாங்க. அவங்கள வந்து நம்ம காவேரியும் யமுனாவும் சமாதானப்படுத்துகிறாங்க. செக்கிங்க்கு உள்ளக்க போன குமரன் ரிட்டன் போன வேகத்தில் வெளியே வந்துடுறாரு. இதை பார்த்து எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. கங்கா இருந்துக்கிட்டு குமரன் கடைசி நிமிஷத்தில் முடிவை மாற்றிக்கிட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு நிமிஷத்தில் நினச்சிறாங்க. ஆனால் நம்ம குமரன் வந்ததுமே பார்த்தீங்கன்னா விஜய் நிவினையும் கட்டி பிடிச்சி உங்களை நான் ரொம்பவே மிஸ் பண்ணுவேன், நீங்கள் தான் நம்ம குடும்பத்தை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை பார்த்தா நம்ம சாரதாம்மா ரொம்பவே எமோஷ்னல் ஆயிடுறாங்க. தன்னுடைய பொண்டாட்டியை விட விஜய் மேலேயும் நிவின் மேலேயும் குமரன் ரொம்ப பாசம் வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அவங்க ரொம்பவே சந்தோஷமாக நினச்சிக்கிறாங்க. இந்த அளவுக்கு யாருமே ஒத்துமையாக இருக்கிறது இல்லை இப்போ இருக்கிற காலத்தில் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கங்கா கிட்ட வந்து கொஞ்சம் ஆறுதலாக பேசுகிறாங்க. கங்கா கவலைப்படாத, ஃபஸ்ட்டு நீ சிரி, அப்போ தானே நானும் சந்தோஷமாக போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சொல்கிறாருலக்கா மாமா, பாவம் மாமாவும் வருத்தப்பட்டு போவார்ல, சி சிரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி வந்து கங்கா கிட்ட வந்து சொல்கிறாங்க. கங்காவும் பார்த்தீங்கன்னா அழுகையெல்லாம் கண்ணெல்லாம் தொடச்சிட்டு அப்படியே ஸ்மைல் பண்ணுறாங்க. ஆ எப்போதுமே கங்கா நீ இப்படி தான் சிரிச்சிட்டு இருக்கணும் சரியா, கங்காவை நான் கோவத்தில் கூட பார்க்கலாம், ஆனால் அழுதுட்டு இருக்க மாதிரி பார்க்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டி நம்ம சாரதாம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு எதை பற்றி யோசிக்காதீங்க, சீக்கிரமே வந்துடுவேன், உடம்ப பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க. அப்புறம் நம்ம காவேரி நம்ம காவேரி கையை பிடிச்சி, நீ எனக்கு ஒரு தங்கச்சி மாதிரி காவேரி சரியா, உன்னை எப்போதுமே வந்து நான் நினச்சிட்டு, நீயும் எனக்கு ரொம்பவே ஸ்பெஷல் தான் காவேரி சரியா, இந்த மாதிரி டைமில் நீ வந்து அங்கேயும் இங்கேயும் சுற்றாத, வேலை வேலைன்னு சொல்லிட்டு அலையாத, வீட்லேயே இரு, ரொம்பவே ஹாப்பியாக இரு, ஹாப்பியாக தான் இருப்ப, விஜய் உன் பக்கத்தில் இருக்கார்ல சரியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி கிட்டேயுமே நம்ம குமரன் வந்து பேசுகிறாரு. நம்ம காவேரியுமே அழ ஆரம்பிச்சிட்டாங்க. பாரு அழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரன் வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம யமுனா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே பாரு, இனியாச்சும் திருந்து யமுனா, நிவினை போட்டு பாடாப்படுத்தாத, சும்மா சும்மா சின்ன சின்ன விஷயத்துக்காகலாம் நிவின் கூட சண்டை போடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இங்கே எல்லாரையுமே வந்து ரொம்பவே கண்கலங்க வச்சுட்டு தான் நம்ம குமரன் வந்து போகிறாரு. எல்லாருமே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வீட்டுக்கு கிளம்புறாங்க. இங்கே நம்ம விஜய் மட்டும் எனக்கு வேலை இருக்குது, ஒரு சின்ன வேலை இருக்குது, நான் முடிச்சுட்டு வரேன் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மற்றவங்கள வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு இங்கே நம்ம விஜய் வந்து கிளம்புறாரு. இங்கே நம்ம நிவினும் யமுனாவும் பார்த்தீங்கன்னா அவங்களோட வீட்டுக்கு போயிடுறாங்க. இங்கே நம்ம கங்கா, பாட்டி, சாரதா, காவேரி எல்லாரும் வீட்டுக்கு போய் பார்த்தா இங்கே ஒரு பெரிய சம்பவமே நடந்திருக்குது. பசுபதி தான் இவங்க இல்லாத நேரம் பார்த்து கதவெல்லாம் பார்த்தீங்கன்னா பூட்டெல்லாம் உடச்சி உள்ளக போயிட்டு இங்கே நம்ம சாரதாம்மா வச்சுருந்த அந்த பத்திரத்தெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா கொளுத்தி விட்றாரு. வீட்டுக்கு போனால் எல்லாருக்குமே பயங்கர ஷாக்காக இருக்குது. இங்கே காவேரி அப்படியே இன்னுமே அந்த தீ எரிஞ்சிட்டு இருக்குது. அதை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா காவேரி அப்படியே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயந்துடுறாங்க. என்னம்மா என்னதான் நடக்குது, யார் இப்படி செஞ்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்பவே ஷாக்கில் இருக்கிறாங்க. உள்ளக்க போய் பார்த்தா தான் தெரியுது அந்த பத்திரம்லாம் எரிஞ்சு போயிருக்குது. நம்ம சாரதாம்மா பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுதுட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து விஷயத்த கால் பண்ணி நம்ம விஜய்கிட்ட சொல்லி கதறி அழுகுறாங்க. விஜய் உடனே வந்துடுறாங்க. ரொம்பவே கஷ்டப்பட்டு இந்த பத்திரத்தை அந்த பசுபதி கிட்ட இருந்து வாங்கி கொடுத்தீங்களேப்பா, இப்போ மறுபடியும் அந்த பத்திரம் ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு, இப்போ என்ன பண்ணுது அப்படின்னு தெ சொல் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாம்மா பார்த்தீங்கன்னா தலையில் அடிச்சுக்கிட்டு அழுகிறாங்க.
நம்ம சாரதாமாவை நம்ம விஜய் வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. இந்த பசுபதி அடங்கவே மாட்டான் போல், நம்ம காவேரியை ஆக்சிடென்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தான், அதுலேருந்து எப்படியோ காவேரியை காப்பாற்றியாச்சு, இப்போது இவ்வளோ ஒரு பெரிய விஷயத்த பண்ணிட்டானே, கண்டிப்பாக அவனை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து அவ்வளோ உச்சக்கட்ட கோவத்தில் இருக்கிறாங்க. அடுத்தடுத்து இன்னுமே பல சுவாரஸ்யமான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போதுங்க. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.